நல்வாழ்த்துக்கள் தியாராஜன் சார் தயாரிப்பில் பிரசாந்த் சார் நடிக்கும் இயக்கத்தில் இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்பதில் எந்தவிதமான சினிமாவுக்கு அறிமுகமானவர் கோயில் சாமி என தொடங்கி அருள் ஐயா என்று அருவா தூக்கி சேவல் சிங்கம் யானை என்று அதிரடி காட்டியவர் இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு மாசாக இணையும் இந்த கூட்டணி ஆரம்பமே அட்டகாசமான துவக்கமாக இருக்கிறது பிரசாந்த் படத்தை இயக்கவிருக்கும் ஹரி இயக்குனர் அவர்களை பேச அழிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இத்தனை மீடியா எல்லாரையும் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்றா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் முதல்ல வந்து பிரசாந்த் சார் அவர்களோட பர்த்டேக்கு ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜி இந்த நாள் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாள் அதுக்காக ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு போக வேண்டியிருக்கு என்னென்னா பதினோரு வருஷம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன் பார்த்தேன் ரஸ்தேன்ற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஜி வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் எதாவது கேப் டைமில் கதை கூட நான் சொல்லலை சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும் அப்படி ஒரு சீன் இருக்குன்னு சொல்லி ஏன்னா எங்கள் டைரெக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார் ஏதாவது ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அதே தயாரிச்சாட்டை சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் படம் வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் தேங்க்யூ சார் இது வந்து இருபத்தி மூணு வருஷம்னு சொல்கிறீங்க ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாள் எனக்கு லைஃப்லன்னு சொன்னால் இந்த பிறந்த நாள் அன்றைக்கி தான் டூ தௌசண்ட் ஒனில் ஏவிஎம்மில் ஆர்ஆரில் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம் தமிழோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம் ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்தில் சொல்லுவாங்க சில் சில்வர் இயர்னு சொல்லலாம் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆகிருச்சு அதுக்கு நேரமும் காலமும் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ்ஸு தான் இது நான் உங்களை மோஸ்ட் சொல்லலை அத்தனை பேரை ஒரு புது டைரக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி விட்டுருந்திங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு இதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவிதாலேயால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அடுத்த படம் பண்ணேன் ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷியன்றது அடுத்து தான் அந்த அறிவு போகிறோம் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடி ஜி தியாக சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம் ஃபஸ்ட்டு விஷுவல் தெரியணுமா ஓப்பன் பண்ணுறதெல்லாம் silent. con silent, pa. Okay, ma. One, one second. One second. Check. ஒரு ஒரு நிமிஷம் போட்டோகிராஃபி உட்காரமா விஷுவலில் எடுத்துட்டு ஓகே என்ன